அனைவருக்கும் வணக்கம். பார்ட் 1 ஹனுமான் பத்தி நிறைய கதைகள் சொல்லியிருந்தேன். அதுல கடைசியா கதாவும் மலையும் எதுக்கு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி நான் நிப்பாட்டும் போது நிறைய பேர் நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணனால இந்த வீடியோ பார்ட் 2. மறக்காம நம்ம aathiraiCraftZ அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹனுமானின் கதா. ஹனுமான் எப்பொழுதும் கையில் தாங்கும் கதா அவரது வீரத்தையும் தெய்வீக சக்தியையும் குறிக்கிறது. இந்த கதா அவரது அழியா பலத்தின் அடையாளம். சுலபமா சொல்ல போனா எல்லா கடவுளுக்குமே வந்து ஒரு ஒரு ஐடென்டிட்டி இருக்கும்ல, ஹனுமானுக்கு அவரோட கதா தான் அவரோட ஐடென்டிட்டி. கதா அநியாயம், தீமை, அகந்தை ஆகியவற்றை அழிக்கும் சக்தியை குறிக்கிறது. ஹனுமான் எப்பொழுதும் அதை ராமனின் நியாயம் காக்கும் ஆயுதமாக பயன்படுத்துகிறார். புராணங்களிலே எழுதியிருக்கு, அதாவது கதா கையில் இருப்பது அவர் எப்பொழுதும் நீதிக்காக போராடும் வீரன் என்றும் பக்தி வழியிலே வலிமை பெறுவார் என்று உணர்கிறது. அடுத்ததா ஹனுமானின் கையில் இருக்கிற மலை, அந்த மலை பேரு வந்து சஞ்சீவனி மலை. ரொம்ப சுலபமா சொல்றேனே, ராமாயணத்தில் லக்ஷ்மணன் மயங்கி விழும்போது ஹனுமான் ஹிமாலயாக்கு சென்று சஞ்சீவனி மூலிகையை தேடினார். ஆனால் எந்த மூலிகை என்பதை துல்லியமாக அறிய முடியாததால் அவர் முழு மலையை எடுத்து வந்தார். இந்த செயல் ஹனுமானின் பலம், அளவற்ற ஆற்றல், மன உறுதி மற்றும் பக்தி முழுமை என்பது காட்டுகிறது. அவர் மலை தாங்கும் வடிவம் நமக்கு சொல்லும் செய்தி, நம்பிக்கை உள்ள இடத்தில் எந்த சாத்தியமின்மையும் இல்லை என்பது சொல்கிறார். அது மட்டும் இல்லைங்க, ஹனுமானின் மிக பிரம்மாண்டமான வடிவம் ஒன்றுதான் அவர் மார்பை விரித்து அதனுள்ளே ராமர், சீதை, லக்ஷ்மணர் இருப்பதை காட்டும் வடிவம். இது சாதாரண காட்சி இல்லைங்க. அவர் ராமர் மேலே வைத்திருக்கும் உணர்ந்த அன்பு, பக்தி, தியாகம் ஆகியவற்றின் வெளிப்பாடு. இதன் காட்சி மூலம் ஆழமான பொருள் என்ன தெரியுமாங்க? உண்மையான பக்தி வெளிப்படுவது இதயத்தில்தான், வாக்கிலும் வழிபாட்டிலும் அல்ல. உங்க எல்லாரையும் நான் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.